மடத்தை பார்த்துட்டு ஒண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லணும் இல்ல நல்லா இல்லைன்னு சொல்வான் அதை விட்டுட்டு நம்ம ஈரோவை சூர்யாவ கூந்தல் பூந்தல்ன்றீங்க அஹ் அப்புறமா கேனம் வணக்கம் கங்குவா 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 இந்த சத்தம் தான் ரெண்டு நாளா பேஸ்புக் வாட்ஸ்அப் யூடியூப் எல்லாத்துலயும் சோஷியல் மீடியா எல்லாத்துலயும் இதுதான் வந்துட்டு இருக்கு கங்குவா கங்குவா கங்குவான் கங்குவா படம் நல்லா இருக்குதோ நல்லா அது ரெண்டாவது பட்சம் ஆனால் அந்த கங்குவா படம் எடுத்த ப்ரொடியூசரையும் ஹீரோவையும் டைரக்டரையும் என்னென்னவா பேசிட்டு இருக்கிறீங்களா எல்லாம் படத்தை பார்த்துட்டு ஒண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லணும் இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லணும் அதை விட்டுட்டு அந்த டேரக்டர் ஆத்தா அம்மான்றியும்

நீங்க பாட்டுக்க வாயில வந்ததெல்லாம் அப்பா அவங்க பாட்டுக்க பேசிட்டு போறீங்க கங்குவா படம் நல்ல விதமா வரணும்ன்ற ஒரு தான் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா எடுத்திருப்பாரு நல்லபடியா வரணும் அப்படின்னு தான் இயக்குனர் சிவா எடுத்திருப்பாரு நல்லபடியா நடிக்கணும் நல்லபடியா ஹிட் ஆகணும்னு தான் சூர்யா நடிச்சிருப்பாரு யாருன்னா வந்து கங்குவா படம் ஓடக்கூடாதுன்னு சொல்லி நடிப்பாங்க சொல்லுங்க இவம் வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு போறீங்களா அந்த உரிமை உங்களுக்கு யாருமே கொடுத்தது படம் பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்குன்னு சொன்னோம் இல்லைன்னா இல்லன்னு சொன்னா நீங்க இந்த மாதிரி வாய் வந்து பேசிட்டு போறீங்க சப்போஸ் சிவாவோட குடும்பத்திற்கோ இல்ல ஞானவேல் ராஜா குடும்பத்திற்கோ இல்ல சூர்யாவோட குடும்பத்திற்கோ ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுனாக்க நீங்களாங்க வந்து அந்த குடும்பத்தை பாப்பீங்க சொல்லுங்க தயவு செய்து அடுத்தவர்களை இழிவுபடுத்தி பேசாதீங்க நீங்க அப்படி இழிவுபடுத்தி பேசும்போது உங்களுடைய குணம் என்ன அப்படின்றது வெளியில தெரிய வரும் புரியுதுங்களா நம்ம வந்து ஏதோ பந்தாக்கி ஜாலியா கலாச்சி பேசிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க உங்களுடைய குணம் என்ன அப்படின்றது அடுத்த ஸ்டேட்டுக்காரங்க பாப்பாங்க அடுத்த நாட்டுக்காரங்க பாப்பாங்க அடுத்த ஸ்டேட்ல மலையாள படமோ இல்ல தெலுங்கு படமோ இங்க வந்து ஆ பார்த்தீங்களா அந்த படம் எப்படி ஓடிச்சு இந்த படம் எப்படி ஓடிச்சு அப்படி புது முயற்சி தாங்க கங்குவா படம் ஒரு புது முயற்சி அதாவது நீங்க வந்து ஹாலிவுட் தரத்துல படம் வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா அந்த ஒரு புது முயற்சியில தான் கங்குவா படம் எடுத்திருக்காங்க அதற்கு வந்து நீங்க உங்களால பிடிக்கலையா சரி நீங்க உங்களோட கருத்து சொல்லுங்க தப்பு இல்ல ஆனால் இழிவுபடுத்தி பேசக்கூடாது அப்புறம் இப்படி இருந்தாங்க தெலுங்கு படம் ஓடதான் செய்யும் மலையான படம் ஓடதான் செய்யும் தமிழ்நாட்டில் வந்து கொடி கட்டி பழக்கதான் செய்யும் புரியுதுனாக்க அப்புறம் இந்த புது முயற்சி யாருங்க பண்ணுவா சொல்லுங்க ஆமாங்க தயாரிப்பால சொன்னாரு என்ன சொன்னாரு நீங்க வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ஆகா ஓகோன்னு பாப்பீங்க இந்த ஆடியோ ரிலீஸ்க்கு வந்த அந்த டிக்கெட் மறுபடியும் எடுத்துட்டு வாங்க சக்சஸ் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு உண்மைதான் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சாங்க அந்த குழந்தைய வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க என் பையன் பெரிய ஐயா டாக்டர் ஆவா இன்ஜினியர் ஆவா கலெக்டராவா அப்படின்னு தானே சொல்லுவீங்க அந்த ஒரு தான் நான் எடுத்திருக்க படம் வந்து நல்ல பெரிய அளவுல பேசப்படும் சொல்லியிருக்காரு யாருன்னா பிறந்த குழந்தைய ஐயா இது உருப்புடாது நாசமா போயிடும் திருட்டு பிள்ளையா வரும் இப்படியா சொல்லுவாங்க

ஒரு ஒரு தூய்மை எடுத்து சரி இல்லைன்னா உடனே அப்பா வந்த மாதிரி அசிஎஸ்சி மாத்திட்டு அக்கா தண்ணி விசி மாதிரி தீப்பீங்களா சொல்லுங்க ஏதோ தவறு நடக்குது அது சகஜம்தான் அது சவுண்ட் ஜாஸ்தியாக தான் இருக்கு அப்படின்னு எல்லாருமே தான் சொல்றீங்க வாஸ்தவம் தான் இப்போ கம்மி பண்ணிட்டாங்கல்ல நீங்க பாட்டுக்கா வீடியோல அது இதுன்னு பேசி விட்டு போனது அடுத்த ஸ்டேட்டுக்காரன் காறி துப்புற அளவுக்கு வந்துருச்சு இப்போ அவ்வளோ ஒரு ஒரு மனவேதனையா இருக்கு இந்த மாதிரி நீங்க பேசியிருக்கிறது